Hello world for ever. நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்ன பொரியல் சமைக்கணும் அப்படின்னா கேரட், பீட்ரூட், இல்லைன்னா முள்ளங்கி, முட்டைக்கோஸ், இந்த மாதிரி, இல்லை அதுக்கு மேலே போச்சுன்னா காலிஃப்ளவர், இந்த மாதிரி காய்கறிகளை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றோம் வீடுகளில். பட் இதை விட வந்து நம்ம ஊரில் விளையக்கூடிய நாட்டு காய்கறிகளை அதிகமாக பொரியல் பண்ணி சாப்பிட்றதுல அதிகமான நுண் ஊட்டச்சத்துக்களே வந்து இருக்குது. ஸோ இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த மண்ணில் வந்து அதிகமான ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அவரைக்காய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஒரு புடலங்காய், கொத்தவரங்காய், பீக்கங்காய், சுரக்காய், இல்லைன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகக்காய், ஸோ முருங்கைக்காய். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறிகள் அதுக்கு கீழே வரும். ஸோ இந்த நாட்டு காய்கறிகளை நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது இன்னுமே வந்து இந்த நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய இப்போல்லாம் வந்து ஸ்டைலிஷாக வந்து பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, ஸோ முட்டைக்கோஸ், இந்த மாதிரி காய்கறிகளை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ இது எல்லாமே மலைகள் அதிகமாக கிடைக்கக்கூடியது. ஸோ அதை விட நம்ம ஏரியாக்களில் விளையக்கூடிய காய்கறிகளை சாப்பிடும்போது, இன்னும் பொரியல் பண்ணி சாப்பிடும்போது, ஏன்னா வாரத்தில் வந்து நம்ம இது வந்து கிழங்குகள் மற்றும் கீரைகள், ஸோ அதை விட நமக்கு இந்த நாட்டு காய்கறிகள்லாம் அதிகமாக சத்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு காய்கறிகளை இது பண்ணாலுமே நம்ம சைக்கிளாக வந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து சமைக்கும் போது ரிட்டன் அந்த காய்கறிகள் வராத அளவுக்கு நிறையா காய்கறிகள் வந்து இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அப்போ நாட்டு காய்கறிகளையுமே வந்து நம்ம அதிகமாக வந்து சாப்பிடும்போது அதிகமான சத்துக்கள் வந்து கிடைக்கிது. ஸோ அதை விட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, ஸோ இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ நம்ம வீடுகளில் வாங்குகிறோம், ஸோ அதை வந்து சாப்பிடாம கீழே போட்டுறோம். பட் அதுலேயுமே வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ கரெக்டான சுகர் லெவலை கரெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ உங்களுடைய ஹேர் ஃபால் வந்து அடிக்கடி ரிமூவ் ஆகுது, கீழே விழுது, ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னாலும், ஸோ ஹேரில் வந்து நரைமுடி இல்லைனா ஹேர் தின்னாக இருக்குது, ஸோ ஹேர் வந்து க்ரோத் ஆகலை அப்படின்னாலும் இந்த கருவேப்பிலை வந்து ரெகுலராக வந்து சாப்பிட்றது எப்பயுமே ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும், நல்ல பலன் அளிக்கும், ஹேர் ரிலேட்டடாக நல்ல பலன் அளிக்கும். ஸோ இது ரிலேட்டடாக ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய எந்த காய்கறிகளாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் வந்து நம்ம ரெகுலராக அதை வந்து ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு அதுக்கு உண்டான பயன் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வந்து கருவேப்பிலையை வந்து சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கடுத்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கு அதற்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ இதில் என்ன ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.